கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோவான் எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் இப்படி எழுதுகிறார். மறுநாளில் யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. இங்கே எழுதியிருக்கிற இந்த சாட்சியானது யோவான் ஸ்நானகனால் சொல்லப்பட்ட சாட்சி. யோவான் ஸ்நானகன் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே மனம் திரும்ப வேண்டும் என்பதை பிரசங்கித்த ஒரு தேவனுடைய தீர்க்கதரிசி, இன்னும் தேவனுடைய தாசன். அந்த மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மிடம் வருகிறதை கண்டு அவர் சொன்னார், இதோ தேவனுடைய ஆட்டுக்குட்டி என்று. பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்பாக பார்த்தது கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்றும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் என்றும் தேவனுக்கு சமீபமாக உலகத்திலுள்ள சகல மனிதர்களையும் சேர்க்கக்கூடியவர் என்று இன்னும் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்ப்பவர் என்று அறியாதிருந்தார். ஆனால் தேவனோ அந்த காரியத்தை அவருக்கு வெளிப்படுத்தினார். அதே அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகனால் சொல்லப்படக்கூடிய ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். நான் அவரை அறியாதவராய் இருந்ததினாலே முதலாவது நான் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். ஆனால் நான் பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல அவர் மேல் இறங்கி வருகிறதை கண்டேன் என்று சொன்னான். நானோ அவரை அறியாதவனாய் இருந்தேன். ஆனால் ஞானஸ்தானம் தண்ணீரினால் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் சொன்னார், யார் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறதை நீ காண்பாயோ, இன்னும் தங்குவதை நீ பார்ப்பாயோ, அவரே பரிசுத்த ஆவியானவரின் ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். நான் அதை கண்டு சாட்சி கொடுக்கிறேன், இவரே தேவகுமாரன். யோவான் ஸ்நானகன் இந்த காரியத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவகுமாரன் என்று. அவர் இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவர். ஆகவே பாவத்தை சுமந்து தீர்க்கிற இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.